இன்னைக்கு நான் செய்ய போறது ஒரு அடிப்பொலியான குழம்பு, ட்ரெண்டிங்கான கொச்சி ஸ்டைல் முட்டை சுருட்டை குழம்பு. ஈஸியா நாலே ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha.
பாடி ஏன் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் ஒன்னாட்டம் கோடி தந்திரம் உண்டு.
ட்ரெண்டிங்கான கொச்சி ஸ்டைல் முட்டை சுருட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதம், இட்லி, தோசையோட சேர்த்து சாப்பிட அவ்வளோ டேஸ்டா இருக்கும். என்னங்க வீடியோ ஃபாஸ்டா போயிடுச்சா? இந்த ரெசிபியோடைய ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க.